السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وأن محمدا عبده ورسوله. أما بعد. கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, அல்லாஹுடைய கிருபையினால் சுபுகுடைய தொழுகையை கூட்டாக நிறைவேற்றிவிட்டு அல்லாஹுடைய வேத வரிகளையும் அல்லாஹுடைய இறுதி தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பொன்மொழிகளையும் அறிந்து கொள்ள வேண்டும் என்ற நோக்கத்திற்காக இந்த நேரத்தை நாம் ஒதுக்கியிருக்கின்றோம். அன்புக்குரிய சகோதரர்களே, ஒரு பரபரப்பான வாழ்க்கையில நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். எப்பொழுதுமே பரபரப்பு, சம்பாத்தியம், குடும்பத்தை கவனிப்பது, இது மாதிரியான ஒரு தொடர்ச்சியான ரொட்டீனான ஒரு வாழ்க்கையில நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். இந்த வாழ்க்கை என்பது நிரந்தரமா என்றால் நிரந்தரம் கிடையாது. திடீர்னு நம்மை பற்றிய அந்த இறப்பு செய்தி எப்ப வேண்டுமானாலும் சொல்லப்படலாம். நமக்கென்று நியமிக்கப்பட்ட மலக்குல் மௌத்து வந்து உட்கார்ந்துருவாங்க. குல்யத்த வஃபாக்கும் மலக்குல் மௌத்தில்லதி உக்கிலபிக்கும் சும்ம இலா ரப்பிக்கும் துர்ஜவுன். உங்களுக்கென்று நியமிக்கப்பட்ட மலக்குல் மௌத் உங்களுடைய உயிரை கைப்பற்றுவார் என்று அல்லாஹ் என்ன செய்றான், குர்ஆன்ல சொல்றான். இந்த மரணத்தை நாம் கண்டிப்பாக சந்திக்க இருக்கின்றோம். அது எப்போ, எப்படி, எந்த ரூபம் என்று யாருக்கும் தெரியாது. அதே நேரத்தில் இந்த மரண சிந்தனையோடு நம்முடைய வாழ்க்கையை நாம் அமைத்துக் கொள்கின்றோமா, அல்லது இந்த மரணத்தை மறந்தவர்களாக நம்முடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்கின்றோமா என்றால், அதில் என்ன நம்ம ஒரு முடிவுக்கு வரும்னு சொன்னா, அந்த மரணத்தை மறந்தவர்களாகத்தான் நாம் இருக்கிறோம். இல்லை, இப்ப மரணிக்க மாட்டோம், நமக்கு என்ன நிறைய தேவைகள் இருக்கிறது, யாராவது மரணித்தால் ஏதாவது இறப்பு செய்தியை கேட்டால் அந்த நேரத்தில் நமக்கு ஞாபகம் வருது, ஆமா நாமும் மூத்தாயிடும்னு நினைக்கிறோம். ஆனா இப்ப இல்லைன்னு என்ன செய்யறோம், உள்ளத்துல கொஞ்சம் ஆறுதல் படுத்திக்கிறோம். உதடு சொல்கிறது நாம் மரணிப்போம் என்று, உள்ளம் சொல்கிறது இப்ப இல்லை, நமக்கு இன்னும் நிறைய நேரம் இருக்குது அப்படின்னு சொல்றோம். ஆனால் அன்புக்குரியவர்களே, எப்ப வேண்டுமானாலும் மரணம் வந்துடலாம்.
இந்த மரண சிந்தனையோடு நாம் நம்முடைய வாழ்க்கையை கழிக்கக்கூடிய நேரத்துல தான் நம்முடைய வாழ்க்கை இஸ்லாத்துக்கு ஒத்ததாக அமையும். இதை மறக்கக்கூடாது. இந்த உலகத்துடைய ஆசாபாசத்துல நீங்கள் மூழ்கி விடாதீர்கள், உங்களை இது திசை திருப்பிடும். எதை விட்டும்? இந்த மண்ணறைகளை சந்திக்க இருக்கிறீங்களா இல்லையா, அதை வந்து உங்களை திசை திருப்பிடும். என்னது? இந்த உலகத்துடைய பேராசை, இந்த உலகத்துடைய செல்வங்கள், காசு பணம் என்று மனுஷன் ஓடிட்டே இருக்கிறான் இல்லையா, இது என்ன செஞ்சிருது? மௌத்தை இவனை மறக்க செஞ்சிருது. இவன் கடைசியில கபருக்குத்தான் போவான் என்பதை அவனுக்கு அதை மறக்க செய்து விடுகிறது என்று இஸ்லாம் பல சந்தர்ப்பங்களை நமக்கு எச்சரிக்கை செய்கிறது. அதனால தான் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, அக்ஸிரு திக்ர ஹாதிமில் லதாத் யஅனியல் மௌத். உலகத்துடைய ஆசாபாசங்களை உலகத்துடைய ஆசாபாசங்களை துண்டிக்கக்கூடிய மரணத்தை நீங்கள் அதிகம் நினைவுபடுத்திக் கொள்ளுங்கள். ஒவ்வொரு நேரமும் ஒவ்வொரு மணிப்பொழுதும் நாமும் மூத்தாயிடுவோம், நமக்கு மரணம் கண்டிப்பா நிச்சயம். இதை நினைங்கள, இதை நினைச்சவங்க கண்டிப்பா தப்பு செய்ய மாட்டோம். மாடி நம்மளை கொண்டு கபர்ல தள்ளுவாங்களே, அந்த நேரம் எப்படி இருக்கும், அந்த நேரத்தை நினைச்சு பார்க்கணுங்க. நம்ம சடலமா நம்மளை கொண்டு கபரை தோண்டி அந்த கபரை தள்ளும் பொழுது நம்முடைய நிலை என்ன, இதை நாம் நினைத்து பார்க்கக்கூடிய நேரத்துல கண்டிப்பாக நாம் அல்லாஹ்வுக்கு பயந்தவர்களாக வாழ்வோம். அன்புக்குரிய சகோதரிகளே, இது சம்பந்தமாகவே அல்லாஹ் ஒரு வசனத்துல ஒரு அத்தியாயத்தில் முழுவதுமாக பேசுறான். இந்த மரணம் சம்பந்தமா, மண்ணறை சம்பந்தமா, நீங்க கண்டிப்பா நாளை மறுமையை சந்திப்பீர்கள், மறுமையில நரகத்தையும் பார்ப்பீர்கள், நீங்க அலட்சியமா இருந்து விடாதீர்கள், பாவ மன்னிப்பு நீங்க தேட மாட்டீங்களா என்று அல்லாஹ் என்ன செய்யறான், ஒரு அத்தியாயத்துல முழுவதுமாக நமக்கு சொல்லி காட்டுறான். நாமெல்லாம் அவ்வப்போது தொழுகையில ஓதக்கூடிய ஒரு அத்தியாயம் தான் அத்தகாசுர், மண்ணறைகளை சந்திக்கக்கூடியது அப்படிங்கிற ஒரு அத்தியாயம், நூத்தி ஒன்னாவது அத்தியாயம். அந்த அத்தியாயத்தில் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் பல செய்திகளை நமக்கு சொல்லி காட்டுறான். இதனை இந்த அத்தியாயத்தை ஓதக்கூடிய நேரத்துல அதனுடைய ஒவ்வொரு வாசகத்தையும் நன்கு உணர்ந்து ஓதக்கூடிய மக்களாக நாம் இருக்கணும். அல்லாஹ் பேசுகிறான் பாருங்க, அல்ஹாக்கு முத்தகாசுர், அல்ஹாக்கு முத்தகாசுர் ஹத்தா சுருத்து முல்மகாபிர். இந்த ரெண்டு வசனங்களுக்கு ரசூலுல்லாஹ் பல செய்திகள் நமக்கு விளக்கமா சொல்லி காட்டுறாங்க. ரெண்டே வசனம் தான், நம்ம அடிக்கடி ஓதுவோம். ஆனா அதுல எவ்வளவு பெரிய அர்த்தங்கள், ஆழமான அந்த புரிதல்கள் அதுல இருக்கு தெரியுமா? அல்லாஹ் பேசுகிறான், அல்ஹாக்கு முத்தகாசுர் ஹத்தா சுருத்து முல்மகாபிர். ஒருவருக்கொருவர் நீங்கள் ஒருவருக்கொருவர் செல்வத்தை பெருக்கிக் கொள்வது, அல்ஹாக்கு ஒருவருக்கொருவர் செல்வத்தை பெருக்கிக் கொள்வது, முத்தகாசுர் உங்களை திசை திருப்பி விட்டது. உங்களை என்ன செஞ்சிருச்சு? திசை திருப்பி விட்டது. காசு பணம் அவனை விட நாம முன்னேறணும். காயல்பட்டினத்துல ஒரு நிலத்தை வாங்கிட்டோம், இன்னொரு நிலத்தை வாங்கணும், நிறைய நம்ம சம்பாதிக்கணும், நல்ல காசு பணத்தோடு இருக்கணும், கஷ்டம் நமக்கு வந்துடக்கூடாது. அதுக்கு என்ன செய்யணும்? ஓடு, ஓடிக்கிட்டே இரு, எல்லாத்தையும் மறந்துடுது. எல்லாத்தையும் மறந்து காசு பணம் தான் குறிக்கோள், அதை சம்பாதிப்பதற்காக நான் என்ன வேணாலும் பண்ணுவேன் என்று சொல்லி நீங்க ஓடுறீங்களா இல்லையா? இப்படி உங்களை செல்வத்தை பெருக்கிக் கொள்வது உங்களுடைய அந்த திசையை, உங்களுடைய அந்த கவனத்தை அது திசை திருப்பி விட்டது. எதை விட்டும் திசை திருப்பி விட்டது? ஹத்தா சுருத்து முல்மகாபிர், நீங்கள் மண்ணறைகளை சந்திக்கும் வரை, நீங்க மௌத்தாகிற வரைக்கும் இது என்ன செஞ்சிருச்சு? உங்களை திசை திருப்பி விட்டது அப்படின்னு அல்லாஹ் என்ன செய்யறான் அந்த இடத்த சொல்லி காட்டுறான். அன்புக்குரிய சகோதரர்களே, இதற்கு ரசூலுல்லாஹ் இந்த வசனத்தை ஓதும் பொழுதே சில செய்திகளை சொல்லி காட்டுவாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் இந்த வசனத்தை ஓதும் போது இந்த வசனத்துக்கு விளக்கமாக சில செய்திகளை சொல்லி காட்டுறாங்க. என்ன சொல்றாங்க? புகாரியில பதிவு செய்யப்பட்டிருக்கு ஆறாயிரத்தி நானூத்தி முப்பத்தி ஒன்பதாவது செய்தியாக அனஸ் பின் மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க இந்த செய்தியை. லவ் அன்ன லி இப்னி ஆதம வாதியம் மின் தஹபின் அஹப்ப ஐ யகூன லஹு வாதியானி. ஆதமுடைய மகனுக்கு தங்கத்தாலான ஒரு ஓடை ஒண்ணு இருக்குது. ஆதமுடைய மகனுக்கு தங்கத்திலே ஆனா ஒரு ஓடை. கொஞ்சம் நினைச்சு பாருங்க, பொட்டு தங்கம் வாங்குறதுக்கு எவ்வளவு சிரமப்படுறோம், ஒரு பத்து கிராம் தங்கம் வாங்குறதுக்கு எவ்வளவு சிரமப்படுறோம். ஆனா இந்த ஆதமுடைய மகனுக்கு ஒரு ஓடையே இருக்குது. தங்கத்தால் ஆன உடனே அதை கற்பனை கூட பண்ண முடியாது. அவ்வளோ பெரிய ஒரு தங்க ஆறு ஒண்ணு ஓடுது. இப்படி அவனுக்கு ஒண்ணு ஓடுனாலும் அவன் என்ன நினைப்பானா? வாதியானி, இதை மாதிரி இன்னொன்னு ஓடுனா நல்லா இருக்கும்னு நினைப்பானா. ஆசையை பார்த்தீங்களா? இதுல இல்லை எனக்குலாம் அந்த ஆசை இல்லைன்னு யாரும் சொல்ல முடியாது. மனுஷன் இப்படிதான் படைக்கப்பட்டிருக்கிறான். மனுஷன் என்ன செஞ்சிருக்கிறான்? இப்படிதான் அவன் வந்து பேராசையோடு படைக்கப்பட்டிருக்கிறான். அப்ப ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, ஆதமுடைய மகனுக்கு தங்கத்தால் ஆன ஒரு ஓடை ஒண்ணு ஓடுனா அவன் நினைப்பான், இதே மாதிரி இன்னொன்னு இருந்தா நல்லா இருக்குமே அப்படின்னு அவன் ஆசைப்படுவான். ரசூலுல்லாஹ் தொடர்ச்சியா சொல்றாங்க, ஒலை எம்ல ஃபாஹு இல்ல துராப், அவனுடைய வாயை மண்ணை தவிர வேறு எதுவுமே நிறைக்காது. எப்ப ஓட நிறைய தங்க வேணும் வேணும்னு நினைக்கிறியே, லாஸ்ட்ல உன் கதி என்ன தெரியுமா? மல்ல மண்ணை அள்ளி கொண்டு உன் வாயில போடுவாங்க. அள்ளி போறோமா இல்லையா? கபருக்குள்ள வச்சு எல்லாரும் அள்ளி மூணு கொத்து மண்ணை அள்ளி போடுறாங்களே, இதுதான்ப்பா உன்னுடைய கடைசி நிலை, நீ ஏன் ஆசைப்படுற அப்படின்னு ரசூலுல்லாஹ் அப்படி கேட்கிறாங்க. அவனுடைய வாயை மரணத்தை தவிர மண்ணை தவிர வேற எதுவுமே நிரப்பாது, நீ எதையுமே கொண்டு போக முடியாது உனக்கு இந்த ஊரு நிரம்ப தங்க இருந்தாலும் நீ செத்த பிறகு அதை கொண்டு போக முடியுமா? ஒரு பொடி மண்ணு தான் உன் வாயில விழும், மண்ணத்தை அள்ளி போடுவாங்க அப்படி ரசூலுல்லாஹ் சொல்லி சொல்றாங்க. ஓ யத்தூபுல்லாஹு அலா மன் தாப், ரசூலுல்லாஹ் கரெக்டா சொல்றாங்க. மேலும் இது போன்ற பேராசையிலிருந்து, இந்த பேராசை இருக்கா இல்லையா, இதிலிருந்து திருந்தி பாவ மன்னிப்பு கோரி மீண்டு விட்டவரின் கோரிக்கையை அல்லாஹ் ஏற்றுக்கொள்கிறான். இந்த பேராசை, இந்த காசு பணம், இது மேல இல்ல அபரிவிதமான அந்த ஆசையினால எல்லாத்தையும் மறந்துடானா இல்லையா? தொழுகை இல்ல, இபாதத் இல்ல, எந்த வணக்க வழிபாடையும் கவனம் செலுத்த மாட்டிருக்கிறான். இது தப்பு என்று நினைச்சு நம்ம பேராசைப்படக்கூடாது. நம்ம மண்ணுக்குள்ள போக இருக்கிறோம், நாம மரணத்தை சந்திக்க இருக்கிறோம், இது கன்ஃபார்ம்டு என்று விளங்கி ஒருவன் திருந்தி அல்லாஹ்விடத்துல பாவ மன்னிப்பு கேட்டான் என்றால் அவனுடைய பாவத்தை அல்லாஹ் என்ன செய்றான்? மன்னித்து அவனை ஏற்றுக்கொள்கிறான் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க. இந்த செய்தி என்ன தெரியுமா நமக்கு காட்டுது, அறிவிக்கிறாங்க. அதாவது இதை வந்து நாங்க என்ன நினைச்சிட்டு இருந்தோம், இது குர்ஆனுடைய வசனம் தான் நாங்க நினைச்சிட்டு இருந்தோம். இந்த ஹதீஸ சஹாபாக்கள் என்ன நினைச்சிட்டு இருந்தாங்களா, இது குர்ஆனுடைய வசனம் தான் நாங்க நினைச்சிட்டு இருந்தோம். எப்ப வரைக்கும்? இந்த அத்தகாசுர அத்தியாயம் இறங்குற வரைக்கும் அப்படிங்கிறாங்க. அப்ப அவ்வளோ முக்கியத்துவம் கொடுத்திருக்கிறாங்க இந்த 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 ஹதீஸுக்கு அவ்வளோ வெயிட் கொடுத்திருக்கிறாங்க. ஏன்னா இதுல தானங்க மனுஷன் இருக்கிறான், எல்லாத்தையும் மறந்துடுறான். வணக்க வழிபாடு, மௌத்து எல்லாத்தையும் மறந்து காசு பணம் சதா இந்த உலகத்துடைய ஆசாபாசங்கள்ல அவன் மூழ்கி கிடக்கிறான். இப்படி இருந்தோம் என்று சொன்னால் மறுமையில மிகப்பெரிய ஒரு கை சேதத்தை நாம் படக்கூடிய ஒரு நிலை வரும். அல்லாஹ் நம்மளை காப்பாற்றணும். அதே மாதிரி இந்த வசனத்தை ரசூலுல்லாஹ் ஓதும் பொழுது இன்னொரு செய்தியை ரசூலுல்லாஹ் சொல்லுவாங்க. இந்த செய்தி முஸ்லிம்ல ஐயாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி ஐந்தாவது செய்தியா பதிவு செய்யப்பட்டிருக்கு. அப்துல்லா பின் அஷ்ஷிக்கீர் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க. ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, யகூலு இப்னு ஆதம், ஆதமுடைய மகன் சொல்லுகிறான், ஆதமுடைய மகன் சொல்றான், மாலி மாலி, ஏன் செல்வம், எனது செல்வம், இந்த கார் யாருது, என்னுடைய கார், இந்த பிளாட் யாருது, என்னுடைய பிளாட்டு, இத்தனை ஏக்கர் நிலம் இருக்கிறப்பா இது யாருது, இதெல்லாம் நம்ம பேர்ல தான் இருக்குது, பேங்க்ல லட்சக்கணக்கான டெபாசிட் பண்ணி வச்சிருக்கல, எல்லாம் நம்ம பேர் தான், எல்லாம் என்னுடையதான். அது சொல்லுவாங்க பாத்தீங்களா, எல்லாம் என்னுடையதான் மங்களே. அது ரசூலுல்லாஹ் சொல்லி காட்டுறாங்க. யகுலு இப்னு ஆதம், ஆதமுடைய மகன் சொல்கிறான், மாலி மாலி, எனது செல்வம் எனது செல்வம் என்று கூறுகிறான். ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, யா இப்னு ஆதம, ஆதமுடைய மகனே, மின் மாலிகி இல்லாமா அகல்து ஃப அஃப்னைத, நீ உண்டு கழித்ததையும், ஆதமுடைய மகனே நீ உண்டு கழித்ததையும், அவ் லபிஸ்த ஃப அப்லைத்த, உடுத்தி கிழித்ததையும், அவ் தசக் தசத்தக்த ஃப அம்லைத்த, தர்மம் செய்து மிச்சப்படுத்தியதையும் தவிர உனது செல்வத்தில் உனக்குரியது எது அப்படிங்கிறாங்க. உன்னுடையது உன்னுடையதுங்கிற சொல்றிய, உன்னுடைய எது தெரியுமா, நீ உண்டு கழித்தது உன்னுடையது அப்படிங்கிறாங்க. நீ எதை சாப்பிட்டு மலமா போயிருக்குமா இல்லையா, அதை வேண்டாம் உன்னுடையதுன்னு சொல்லி. இப்ப தயாரித்து வச்சிருப்பிய அது கூட உன்னுடையது இல்ல. ஏன்? நீ மௌத்தாயிட்டா நீ மௌத்தாயிட்டா அது உனக்கு சேருமா? சேராது. உடுத்தி கிழித்தது, நீ உடுத்தி இதுக்கு மேல இந்த ஆடையை போட முடியாது என்று கந்தலாகி அதை தூர போட்டிருப்பிய, அதை உன்னுடையதுன்னு சொல்லி இப்ப பீரோல வாங்கி வச்சிருப்பிய ட்ரெஸ் அது கூட உன்னுடையது இல்லையே. மௌத்தாயிட்டா வாங்கி வச்ச ட்ரெஸ் எல்லாமே யாருக்காவது போயிடும், அது உன்னுடையது இல்லை. நீ கொடுத்து மகிழ்ந்திருப்பிய, தான தர்மங்கள் செஞ்சிருப்பிய, அல்லாஹ்வுடைய பாதையில ஏழை எளிய மக்களுக்கு உறவினர்களுக்கு அள்ளி கொடுத்திருப்பிய, அதை நீ நினைப்ப, அது போயிடுச்சுன்னு நினைப்பா. ஆனா அதுதான் உன்னுடையது, அதுதான் உன்னுடையது தவிர இப்ப இருக்கக்கூடிய செல்வம் என்ன இல்ல, உன்னுடையது கிடையாது. நீ மூத்தாயிட்டன்னு சொன்னா அதை பங்கு போடுவதற்கு ஆள் வந்துருவாங்க. வந்துருவாங்களா மாட்டாங்களா? உம்மாட அந்த செயின் யாருக்கு, வாப்பாட அந்த நிலம் யாருக்கு, வாப்பாட பேங்க்ல கிடக்கக்கூடிய அந்த அமௌண்ட் நான் தானே வாப்பாவை பார்த்தேன், எனக்கு கொடுத்துருங்க, சண்டையா கிடக்கும், இருக்கா இல்லையா? அப்ப அல்லாஹ் அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, இதெல்லாம் உன்னுடையது கிடையாது. உன்னுடையது என்றால் நீ உண்டு கழித்தது, உடுத்தி கிழித்தது, கொடுத்து மகிழ்ந்தது, இதுதான் உன்னுடையது என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த வசனத்தை ஓதும் பொழுது இதற்கு விளக்கமாக சொல்லி காட்டுறாங்க. அன்புக்குரியவர்களே, இந்த ரெண்டு வசனத்துல எவ்வளவு விஷயம் இருக்கு பாத்தீங்களா? நம்ம சாதாரண ஓதி கடந்துடுறோம். அல்லாஹ்க்கு முத்த காசுர் ஹத்தா சுருத்து முல்மகாபிர், ஓதும் பொழுது பயம் வரணும். நம்முடைய வாயில மண்ணை கொண்டு போடுவாங்க, நம்மை கபரு குழியில தள்ள இருக்கிறாங்க, அது எந்த நாள் எப்போ என்று நமக்கு தெரியாது. அதற்கு முன்னாடி நாம் பாவ மன்னிப்பு கேட்டு அல்லாஹ்விடத்தில் திருந்தி இது போன்ற பேராசையிலிருந்து நாம் விலகி அல்லாஹ்வின் பக்கம் சாயக்கூடிய மக்களா இருக்கணும் என்று நாம் என்ன செய்யணும், விளங்கக்கூடிய மக்களா இருக்கணும். அன்புக்குரியவர்களே, இதை உணர்ந்து செயல்படக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் உங்களையும் என்னையும் நம்முடைய குடும்பத்தவர்கள் அனைவர்களையும் அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக என்று அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தித்தவனாக இந்த சிறிய உரையை முடித்துக் கொள்கிறேன்.